முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவழத்தின் நிறம் பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome to R M Herbals. இன்னைக்கு நம்ம கூட வந்து ஆர்எம் ஹெர்பல்ஸோட ஃபவுண்டர் ராஜமுரளி மேடம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓ ஃபைன்.
ஸோ உங்களோட அந்த டைலாக் ரொம்ப அழகாக இருக்கும், என் வழி இயற்கை வழி அப்படின்னு சொல்வீங்க. ஸோ எல்லாமே இயற்கை ரீதியாக நீங்கள் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இன்னைக்கு, அதாவது எதனால இப்போ வந்து முகத்துல எண்ணெய் வழியுது மேடம், எண்ணெய் வச்சா?
எண்ணெய் வைக்காத இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிற காரணம், இப்போ நீங்களே கூட என்ன காரணம் சொல்வீங்க ஆ ஆ, அப்படின்ற காரணம் சொல்வீங்க.
ஆமா, ஆப்வியஸா எனக்கே வந்து மூஞ்சி எண்ணெய் வழியுது அப்படின்வேன்.
அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஹேர் வந்து நல்லா செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எண்ணெய் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு two three generations or three டிகேட்ஸுக்கு முன்னாடி உங்களுக்கே நினைவு இருக்கலாம், வீட்டில் எல்லாரும் டெய்லி காலையில் எழுந்த உடனே எண்ணெயை வச்சு தலை வாருவாங்க.
ஆமா.
அது இருந்தது இல்லையா? அது ஏன் இப்போ இல்லை அப்படின்றதுக்கு காரணம் சொல்கிறது இவங்க முகத்தில் வழியறதுங்கிறது.
ம்.
ஏன் எண்ணெய் முகத்தில் வழியிறது, அப்போ ஏன் வழியலை அப்படி?
நல்ல விஷயம்.
See, you should know that.
ஆமா.
எண்ணெய் வழியிறதுன்னு சொல்கிறீங்க, அந்த காலத்தில் ஏன் எண்ணெய் வழியாமல் இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி நீங்களே கேட்டு பாருங்கள்.
ஆமா.
அதுக்கான பதில் என்னன்னா, எண்ணெய் இப்போ வந்து வச்சுட்டாக்கா அவங்க ஹேர் ஸ்கேல்பெல்லாம் it is not conditioned.
ம்.
எல்லாரோட ஸ்கேல்ப்பும் பார்த்தீங்கன்னா எய்தர் they will have ஒரு டேண்ட்ரஃப் மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னாக்கா போர்ஸ் வந்து க்ளோஸாக இருக்கும், செதில் செதிலாக இருக்கும். இந்த எண்ணெய் போடாமல் போடாமல் இருந்து அது ட்ரை ஆகிருக்கும்.
ம்.
ஸோ சடனாக இவங்க எண்ணெய் ஒரு நாளைக்கு போட்டுட்டாங்கன்னா அது அப்சார்ப் ஆகாது.
ஓ, அதாவது ஒரு ஒரு டவுட்டு, ஹேர் அந்த ஸ்கேல்ப் ட்ரையா இருக்கிறதுனால தான் அப்சர்வ் ஆகலன்றீங்களா?
போடுற எண்ணெய் என்ன ஆகும்? உங்கள் முகத்தில் தான் வழியும். நீங்கள் நினைக்கிறீங்க எண்ணெய் போட்டால் நம்மளுக்கு ஃபேஸில் வழியிறது, போடாட்டா நல்லா இருக்கு அப்படின்னு.
ஓ. ஆமா.
போடாட்டா நல்லா இருக்குங்கிறது எண்ணெயே இல்லாமல் இருக்கிற முடி. அது அப்படியே இருந்து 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 அது ட்ரை ஆகிடும். அண்ட் ஃபைனலி ஒவ்வொரு செதில் செதிலாக வந்து அது வைடனிங், அந்த மாதிரி லாட் ஆஃப் இஷ்யூஸ் அதுக்கப்புறமா வரத்துக்கு காரணம் நீங்கள் எண்ணெய் முதல்லேருந்தே தடவாமல் இருக்கிறது.
ம்ஹும்.
சி, ரெகுலர்லி அப்ளை ஒரு சிக்ஸ் செவன் ட்ராப்ஸ்.
ம்.
நீங்கள் ஒரேடியாக ஒரு ஸ்பூனெல்லாம் நீங்கள் போடுங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஒரு அஞ்சாறு ட்ராப் எண்ணெயை வச்சு நீங்கள் வாரி பாருங்கள். ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க. Suddenly you will feel that the face is become very bright.
ஓ.
அது வெறுமை தடவிக்கிறத விட வாரத்தில் ரெண்டு தடவை நீங்கள் அதே எண்ணெயை எடுத்து, இப்போ நாங்கள் இந்த சிட்டு ஹேர் ஆயில்னு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சிட்டு ஹேர் ஆயிலை ஃபோக்கஸ் பண்ணினதே இந்த ஒரு ரீசனுக்காக தான்.
ம். Super.
See, I want the whole society, whole community to apply it regularly and use it as a hair wash for twice a week. இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும் பொழுது அவங்கள அறியாமல் அவங்களுக்கு ஃபீல் ஆகும், தலைமுடி வந்து நல்லா வளர்றது, ப்ளஸ் முகத்தில் எண்ணெய் வழியாமல் இருக்கிறது.
ம்.
ஸோ முகத்தில் எண்ணெய் வழியாமல் இருக்கிறதுன்னா அது எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னா, முகத்தில் முகம் பார்க்கலாம்.
ஸோ மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிட்டு ஹேர் ஆயிலோட மகிமை வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ரெகுலராக மேமோட கான்செப்ட் படி ஆயிலிங் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களோட ஸ்கேல்புக்கும் கோம் பண்ணணும் உடனே.
கோம் பண்ணுங்க உடனே.
அப்பதான் ஸ்கேல்பும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியான ஹேரும் இருக்கும். நன்றி ma'am.
Thank you, thanks a lot.